படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க படம் பார்த்தா அந்த வைபா?
எல்லாமே எல்லாம் பிடிச்சிருந்து. ஆமா.
படம் வெறியா இருக்கு, எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
வெறியான என்ன என்ன ப்ரோ வெறியா இருக்கு? அர்த்தம் என்ன அர்த்தம்?
தலையை பார்த்தா ஸ்கிரீன்ல பார்த்தா போதும், அவ்வளவுதான் நம்மளுக்கு.
ஸ்கிரீன்ல அலப்பறைகள் எதனா பண்ணீங்களா?
அதுக்கு தான் வந்தோம், அதெல்லாம் பண்ணோம், டான்ஸ் ஆடினோம், எல்லாம் நல்லா பண்ணோம்.
உங்களுக்கு வைபா இருந்தது, வந்த வைப் என்ஜாய் பண்ணீங்களா?
அதுக்கு தான் வைப் பண்றதுக்கு தான் வந்தோம், நல்லா பண்ணோம், அவ்வளவுதான்.
2 வருஷத்துக்கு அப்புறம் வருது படம், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல, அந்த எக்ஸ்பெக்டேஷன் பூர்த்தி செஞ்ச மாதிரி இருந்ததா?
எல்லாம் பூர்த்தி தான் மனுஷன், நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா தான் இருக்கு. படம் எப்படி உங்களுக்கு இருக்கு?
நான் படம் வேற லெவல்னா. நான் 9 மணி ஈகா தேட்டரில் பார்த்துட்டு 12 மணி இங்கே வந்து பார்க்குறேன். 12:50க்கு டபுள் டமக்கா.
நீ டபுள் டமாக்காவா?
காசி தேட்டரில் 8ஆம் தேதி புக் பண்ணியிருக்கேன். மூணாவது வாட்டி பார்க்க போகிறேன்.
தீவிரமான தலை ஃபேனப்பா அப்படின்னு அர்த்தமா, இல்ல படம் நல்லா இருக்குன்றதுக்காக போறீங்களா? ஓகே ஓகே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. உங்களுக்கு தலைய ஃபர்ஸ்ட் சீன் காமிக்கிறப்ப எப்படி தேட்டர் வைப்பு
செம்மையா இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு ரொம்ப கெத்தா அப்படி காட்டல, சாதாரண என்ட்ரியே வேற லெவலில் காட்டிட்டான்.
கதைக்களம் ஈஸியான கதைக்களமா இல்ல ரொம்ப கஷ்டமான கதை?
ரொம்ப கஷ்டமான இதுதான்.
கஷ்டமான உங்களுக்கு முழுக்க முழுக்க படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுக்கு எது நம்ம
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போச்சு, ஒரு 2 சீனு. அதுக்கப்புறம் கீரு கீரா போகுது. ஃபர்ஸ்ட் கீரு, செகண்ட் கீரு, 14 கீரு வரைக்கும் போகுது.
இந்த படத்தை கை கொடுத்து தாங்கினது யாருன்னு நினைக்கிறீங்க?
இன்டர்வெல்லாம் ஏகே தானே.
ஏகே அனிருத் அவர்கள். அப்ப
ஆனா அனிருத் பேக்ரவுண்ட் மியூசிக் ஃபுல்லா அது அவர் வந்து பில்லர்னா அந்த மியூசிக் பில்லர். கதை களமான்னு பார்த்தீங்கன்னா ஏகே தானே, கரெக்டு தானே.
அவர் டைரக்டரோட ஒர்க் எந்த அளவுக்கு இருக்கு?
ஒர்க்கு அவரு தலையை வச்சு நாங்கன்னா ஃபர்ஸ்ட் பயந்தோம், தலையை வச்சு எடுக்க போறாரு. தடம் ஃபர்ஸ்ட் பார்த்தோம், அது நல்லா தான் இருந்துச்சு. பட் தலையை வச்சு எப்படி எடுக்க போறாருன்னு வச்சு டவுட்டு பார்த்தோம். ஆனா பக்காவா பண்ணிட்டாரு.
280 கோடி பட்ஜெட் அந்த மாதிரி இருக்கா படத்துல?
ரொம்ப இருக்கு.
இந்த கார் சீனுக்காகவே படத்தை பார்க்கலான்றீங்களா?
ஆமா, அந்த கார் சீனு, அப்புறம் இன்னொன்னு ஒரு சீன் இருக்கு, அதுக்காக பார்க்கலாம்.
சீன் இருக்கு, அதுக்காக. Okay okay.
Bro worth.
உங்களுக்கு என்ன ப்ரோ பிடிச்சிருந்தது?
தலையோட ஆக்டிங் தான் நல்லா பண்ணிருக்காரு.
தலையோட ஆக்டிங்.
ஆமா, சூப்பரா பண்ணிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸோட பாக்குற அந்த வைப் எந்த மாதிரி கொடுத்தது?
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு ப்ரோ. வைப் செம மெட்டீரியலா இருக்கு.
நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து பாக்குறப்ப தேட்டர் வைப் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா. இது ஃபேமிலிக்கான ஒரு படமா இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கான ஒரு படமா இருக்கு?
ஃபேமிலிக்கான படம், நல்ல ஒரு ஃபீமேல் ஓரியன்ட்.
ஃபேமிலிக்கான படம். யார் கூட வந்தா ஜாலியா இருக்கும்?
ஃபேமிலியா வந்து யார் கூட வந்தாலும் நல்லா இருக்கும்.
ஃபேமிலியா இருக்கும். என்ன படம்?
படம் ஓகே ப்ரோ.
ஓ ஓகேவா? ஏன் ஓகே தான்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் slow.
Celebrate பண்றாரு பயங்கரமா இந்த படம்.
பயங்கரமா இருக்குது.
First half slow bro, second half okay, நல்லா இருக்கு.
கதைக்கெல்லாம் தப்பா இல்ல நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஓகே ப்ரோ, காப்பி தானே, நல்லா தான் இருக்கு.
சிம்பிளா இருந்தாலும் நல்லா இருக்கு.
ஓகே,
ஏகே அவர்களுக்காக பார்க்கலான்றீங்களா?
பார்க்கலாம்.
ஓகே. த்ரிஷா மேமோட ரோல்
ரிஷா அவன் சூப்பரா நடிச்சிருந்தாங்க.
அப்புறம் ஆக்ஷன் கிங்
ஆக்டிங்கா அவர் நல்ல ஆக்டிங், நல்லா சைக்கோ ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஒரு மங்காத்தாரோ எதிர்பார்க்கலாமா இந்த படத்தை, இல்ல இது வேற விதமான கதைக்களமா?
அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்க முடியாது ப்ரோ. ஓகே ப்ரோ, நல்லா தான் இருக்கு.
ஓகே. யார் கூட வந்தீங்க? ஃப்ரெண்டு கூட வந்தீங்களா, ஃபேமிலியா வந்தீங்களா?
ஃப்ரெண்டு கூட
ஃப்ரெண்டு கூட. எப்படி வைப் எப்படி இருக்கு தலையோட வைப்?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
2.5 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணி எடுத்திருக்காங்க படம். சூப்பரா இருக்கு. யாருக்காக இந்த படம் பார்க்கலாம்?
தலைக்கோசம்.
த்ரிஷா மேம் அவங்களோட ரோல் எப்படி?
Family role.
Family role. Arjun sir acting நல்லா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
Second half.
கதைக்களம் உங்களுக்கு ஈஸியா இருந்த மாதிரி இருந்ததா, இல்ல கஷ்டமான கதையை சூஸ் பண்ண மாதிரி இருக்கா?
இல்லை.
ஈஸியான கதையா இருக்கு. தலைக்கு இது ஈஸியான கதைன்னும் போது அதை சூஸ் பண்ணதுக்கு ரேட்டு நினைக்கிறீங்களா?
Super super.
ரேட்டிங்னா?
கொடுக்கலாம்.
10க்கு 10க்கு 10.
10 10.
ஓகே, நன்றி.